உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து வெந்தய ரசம்.
பெரிய மியூசிக் டைரக்டர் கையை ஆட்டாம பேச மாட்டாரு.
இது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது, உடம்புக்கு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது, சூட்டை குறைச்சி குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒரு லெமன் சைஸ் புளியை இந்த அளவுக்கு நம்ம கரைச்சி வச்சுக்கணும். நமக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ நீங்கள் அந்த அளவுக்கு கூட வச்சுக்கலாம். நான் இந்த அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். லெமன் சைஸ் புளி தான் அது. சின்ன வெங்காயம் 10 பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். பூண்டு பல் 10 இடித்து வச்சுருக்கேன். வெந்தயம் ஒரு ஸ்பூனு, ஒரு கொத்து கருவேப்பிலை, பட்டை மிளகாய் 2, தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு ஸ்பூனு நல்லெண்ணெய். பாத்திரம் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயை ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் இதுக்கு ரொம்ப நல்லது. இப்போ நம்ம வெந்தயத்தை கொட்டிக்கலாம். வெந்தயம் நல்லா பொன்னிறமாக பொரியணும். இந்த வெந்தயத்தோட வாசனை வெளியில் வரணும். அந்தளவுக்கு நம்ம அதை பொரித்து எடுத்துக்கணும். அடுத்தது இந்த பட்டை மிளகா போட்டுக்கலாம். அடுத்தது நம்ம இந்த சின்ன வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். அடுத்தது கருவேப்பிலை அதையும் போட்டுக்கலாம். பூண்டு இதையும் போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். இந்த வெந்தய ரசத்துக்கு சின்ன வெங்காயம் தான் ரொம்ப வாசனை கொடுக்கக்கூடியது. இப்போ நம்ம இந்த புளி தண்ணியை ஊற்றிடலாம். இதுக்கு நம்ம மஞ்சத்தூள் எதுவுமே போட தேவையில்ல. ரொம்ப ரொம்ப சுவையான உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு ரசம் இது. இப்போ உப்பு போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம இதை மூடி போட்டு மூடிடலாம். இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி கொதி வரும்பொழுது நம்ம இறக்கிடணும். ஒரே ஒரு நுரை பொங்கும், அப்போ உடனே இறக்கிட வேண்டியதுதான். நம்ம இப்போ இதை டேஸ்ட்டு பார்க்கலாம். இதோட சிறப்பே வந்து அந்த வாசனை தான். இந்த ஃப்ளேவர் வந்து அந்த அளவுக்கு இருக்குது. இந்த சின்ன வெங்காயத்தோட ஃப்ளேவரு, பூண்டு, கருவேப்பிலையோட மூணும் சேர்ந்து ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. நல்லா புளிப்பாக பிரமாதமாக இருக்குது. இது சாதத்தை ஊற்றி சாப்பிடும்போது நல்லா பொட்டுக்கடலை துவையல், தேங்காய் துவையல் இதெல்லாம் வச்சு சாப்பிடும்போது நம்ம ஒரு தட்டு சாதத்தோட ரெண்டு தட்டு சாதம் சேர்த்து சாப்பிட்ற சூழ்நிலை இருக்கும். ஆஹா, அதே மாதிரி இந்த ரசம் வீணாக போகாமல் 2 நாள் கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப ருசியான, உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தான வெந்தய ரசம் நீங்களும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம Capsicum foods சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் சேனலை பற்றி சொல்லுங்கள். எனக்கு தொடர்ந்து உங்களோட ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருங்க. நீங்கள் கொடுக்குற ஆதரவில் தான் புதிய புதிய சமையலை நான் தொடர்ந்து சேனலில் போட முடியும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கும்பொழுது நான் சொல்கிற சின்ன சின்ன குறிப்புகள் உங்களுக்கு தடைப்படாமல் கிடைக்கும். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. என்றென்றும் உங்களுடைய ஆதரவு எனக்கு வேணும். நன்றி உறவுகளே.